Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட home tour. நம்ம ஏற்கனவே வந்து home tour வந்து பார்த்துட்டோம். அது வந்து current இல்லாமல் நம்ம வீட்டில் home tour எப்படி இருந்துச்சு, இப்போ current வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் home tour எப்படி இருக்குது, நான் வீட்டில் என்னென்னலாம் எப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. ப்ளீஸ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் தான் நின்றுட்டுருக்கேன். current வந்தது பார்த்திங்கன்னா அந்த அருக்கு தெரியுது பார்த்தீங்களா, போஸ்ட் மரம் எல்லாமே ஊண்டிட்டாங்க நம்ம வீட்டுக்கு. கரண்ட்டுமே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உள்ளே போய் நம்ம home tour எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ லெட்டின் கட்டணும். ரீசெண்டாக நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். லெட்டின் கட்டி இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம சுவர் வச்சுருக்கோம். அந்த இடம் கூட கேப்பில் தான் கிடக்கு. இங்கிட்டுமே நம்ம சுவர் வைக்கல. கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து வைக்கலாம். வெயில் வந்து முகத்தில் அடிக்குது. நான் வந்து பேக் கேமரா ஆன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து இப்போ அந்த கோலம் போடுறதுக்காக தளம் போட்டிருக்கேன். இது காற்றுல கோலம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செப்டி டேங்க் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தொட்டி இருந்தனால அது அன்னைக்கெல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் மணல் கூடவே வந்து மிஞ்சிருச்சு, ரப்பீஸ் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. இது எல்லாமே உள்ளே எடுத்து போடணும். காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால கதவு அடிக்குது. உள்ளே நம்ம என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் புதுசாக இப்போ வந்து கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வா தே உள்ளே வா. இவன் ஒருத்தன் கதவை திறந்தோன்னே திறந்தோன்னே வெளியில் போயிடறான். இது வந்து இப்போ ரீசெண்டாக வச்ச செடி. இது எல்லா இடத்துலையும் வெள்ளை அடிச்சுட்டு இந்த மாதிரி பெண்டிங் கிடக்கு. நான் தான் வெள்ளை அடித்தேன் இது எல்லாமே. இது வந்து வெள்ளை அடிக்கணும். இது பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வீட்டில் செடி இருந்தது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீட்டிலேருந்து பிடுங்கின வேலிக்கல் வந்து கணக்கில் போட்டு வச்சுருக்கோம். அதை எடுத்து நான் உரமாக போடலை. என்னடா அப்படியே நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா இப்படி தான் இருக்குது நம்ம வீடு. கொஞ்சம் வந்து கன்ற கோலமாக தான் கிடக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு வந்து நம்மளுக்கு ரெட்டின் கிணறு வந்து அங்கிட்டு அது அப்படியே உள்ளே வந்து அடங்கிருச்சு. நம்ம வீட்டில் பின்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா பாத்திரங்களை ஒரு இடம். இப்போ வந்து நம்ம முன்னாடி வச்சுருக்கோம். இன்னும் வந்து பாத்திரம் கழுவலை, நம்ம தான் கழுவணும். அடுப்பு வந்து சாப்பாடு அடுப்பு வந்து இந்த முகப்புலேயே இருக்கும். ஒரு மணி பிளான்ட் செடி, இது கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு வரேன். ஆனால் கீழே உள்ள இதை ஃபுல்லாக கோழி கொத்தி கொத்தி தின்றுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வலது கால் எடுத்து வச்சு உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு புல் மேட் ஒன்று வாசலே போட்டு வச்சுருக்கேன். உள்ளக்க போனீங்கன்னா இந்த ஊஞ்சல் வந்து ஆப்போசிட்டில் அங்கிட்டு கிடந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் அங்கிட்டு வச்சனால நம்ம இங்கிட்டு வச்சுட்டோம் என்ட்ரன்ஸ்லேயே. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா, இது ஏற்கனவே கிடந்த இடத்துலையே தான் இருக்குது. நம்ம வந்து லைட்டு போட்டுக்கலாம்.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு இங்கிட்டு ஒன்று வச்சுருக்கோம். இங்கிட்டு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம், ஏற்கனவே காமிச்ச மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம். இங்கிட்டு வந்து டிவி வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு டேபிள் போட்டு அதில் வந்து கீழே வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூலில் உள்ள புக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன். கீழே வந்து தம்பியோட லஞ்ச் பேக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கீழே வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி தம்பிக்கு உள்ள டானிக் இதெல்லாமே இருக்குது. இது வந்து மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது தான் இந்த ஸ்டாண்டு. அதுவுமே வந்து மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது, ஆஃபரில் வாங்கினேன். கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கிட்ட வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ச், இந்த பக்கத்தில் உள்ள கப்பு வந்து கீழே கலண்டு விழுந்துருச்சு. இது வந்து நான் வரைஞ்ச ஒரு பாண்டா, எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பொம்மை எல்லாமே எனக்குலாம் வச்சுருக்கேன். இந்த பெரிய பொம்மை தாங்க வைக்க இடமே இல்லை, அங்கங்கே தூக்கி வச்சு கடைசியில் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட் இது தண்ணி பிடிச்சி வைக்கிற ஒரு வாட்டர் can ஒன்று வச்சுருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் இன்றைக்கில் பார்த்திங்கன்னா மிக்சி, அதுக்கப்புறம் சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன். மேலே வந்து சுவிட்ச் போர்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பிளான்ட் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு கொஞ்சம் அந்த தம்பி கிண்டர் ஜாயில் வர பொம்மைலாமே வச்சுருக்கேன். குட்டி தம்பி வந்து அழுதுகிட்டு இருக்காரு. இது ஏற்கனவே உள்ள மாதிரி தான். அடுப்பு இங்கனைக்குள்ள இருக்குது. சமைச்ச சாப்பாடு எல்லாமே அன்றைக்கில் இருக்கும். கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கிட்டு வச்சுருக்கேன். கீழே வந்து பாத்திரம் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. இங்கிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி குடம், அரிசி ட்ரப்பு, சிலிண்டர் இந்த மாதிரி இருக்கும். இந்த செவ்வாழைப்பழம். இது பார்த்திங்கன்னா நம்ம வாசல், நம்ம வீட்டோட பின் வாசல் வந்து திறக்கலை. இங்கிட்டு பார்த்திங்கன்னா தம்பியோட விளையாட்டு ஜாமான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தம்பியோட பேகு, ஸ்கெட்ச் எல்லாமே வச்சுருக்கான். இது வந்து நான் வெளியில் போனால் கொண்டு போகிற பேகு. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு மேலே வந்து ஒரு பொம்மை. ஃப்ரிட்ஜு ஒன்றுமே எங்கள் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது அந்த அளவுக்கு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்போ இப்போ ஏற்கனவே வீடியோவில் பார்த்த மாதிரி செல்ஃபில் துணி எல்லாமே மடித்து வச்சுருப்பேன். இங்கே வந்து நம்மளோட சாமி ரூம் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நம்மளோட பீரோ. இங்கிட்டு வந்து மேக்கப் திங்ஸ், அப்புறம் டானிக்கு, இந்த இது ஒரு ஒரு ரேக்கில் ஒன்று ஒன்று தையலுக்கு தேவையானது இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தையல் மிஷின் வந்து இந்த இடத்துல இப்போ வந்து மாற்றியாச்சு. இது வந்து ஐயாவோட உண்டியல், வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பழனி போகும்போது வாங்கினது. இதில் வந்து தம்பி தான் சேர்த்துட்ருக்கான். டெய்லி இருபது ரூபா போடுறாப்புல தலைவர். பாதி உண்டியலுக்கு மேலே சேர்த்துட்டாங்க இந்த இதில். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பெட்டு. இதில் வந்து தம்பி உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தம்பி வந்து இன்னர் போடலை. அங்கே வந்து நம்ம வந்து ஸ்டாண்டு, சட்டை போடுற ஸ்டாண்டு இது எல்லாமே இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவர் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். இந்த தேவ் கிடக்கவே மாட்றான், பின்னாடியே தெரிகிறான். மேலே வந்து கொஞ்சம் மணி பிளான்ட் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து மேலே ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்கோம். அப்புறம் ஜீரோ வாட்ஸ் பல்ப் ஒன்று அங்கே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஃபேன் ஒன்று மாட்டியிருக்கோம். இங்கே வந்து தம்பியோட தொட்டில். இங்கே வந்துமே ஒரு சின்ன ஃபேன் வந்து போட்டுட்டு மேலேயுமே வந்து ஒரு லைட் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், நம்ம வீடு ஓவரால் இப்படி தான் இருக்கும். இந்த கதவுல பார்த்திங்கன்னா இது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ண ஸ்டிக்கர் தான். இதை வாங்கி ஒட்டி வச்சுருக்கேன். இந்த புத்தர் சிலை வந்து ஒயிட் சிமெண்டில் வந்து ஒட்டினா கிளியராக தெரியும். இது வந்து நம்ம பேக்ரவுண்டு வந்து கிரே கலரில் இருக்குது. இது ஒட்டம் வந்து அந்தளவுக்கு தெரியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட home tour. இங்கேருந்து பார்த்தா வியூ வந்து இப்படி தான் இருக்கும்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.